நிறைய பேர் முகத்துடைய அழகை பாதுகாக்கணும்னு தோணும். கோடை காலங்களில் முகம் கொஞ்சம் பேர் கருத்து போயிடும். அப்படி கருத்து போகிற முகத்தை அன்றாடம் மீண்டும் பளபளப்பாக்கக்கூடிய முறை ஒன்று என்னென்னா தயிர். அது வீட்டிலே செஞ்சுக்கிறது நல்லது. அந்த தயிரை ஓரளவுக்கு கையில் எடுத்துக்கிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா குழப்பி முகம் முழுக்க நல்லா தடவி விட்டுறணும். மசாஜ் பண்ணுற மாதிரி தடவி விட்டு இந்த தயிர் காஞ்ச பிறகு ஒரு 10-15 நிமிஷம் எல்லாமே நல்லா காஞ்சிரும். அதன் பிறகு வெந்நீரில் அதை நாம் கழுவி விட்டோம்னா அப்படியே ஃபேஷியல் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்போ ஒரு பைசா செலவில்லாமல் வீட்டிலேயே ஒரு அழகு சாதன நிலையம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அன்றாடம் இதை கோடை காலத்தில் செஞ்சுட்டு வாங்க, மிக அற்புதமான பலனை தரும்.